liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் சமூக நீதி எழுத்தாளர் பேராசிரியர் முனைவர் வே. சிவபிரகாசம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
udhayanidhistalin அவர்கள் துணை முதல்வர் ஆக்கணும், சீக்கிரமே ஆக்கணும்னு சொல்லி பவள விழாவில் எஸ்.எஸ். பழனிமாணிக்கம் அவர் சொல்லியிருந்தார். இந்த udhayanidhi துணை முதல்வர் சர்ச்சை வந்து தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்குல்ல, அது எப்படி பார்க்குறீங்க?
இது பாலிடிக்ஸ். இது திட்டமிட்டு காய நவுறது. அந்த சைனாவில் மாவு சொல்லுவார், 2 steps forward 1 step பேக்வேர்டுன்னு. இது முதல்ல டிசைட் பண்ணி ஒரு குரூப்பாக வேலை செய்கிறது. இது நம்ம வந்து கட்சி சார்பற்ற முறையில் அரசியல் கண்ணோட்டத்தோடு நான் பார்க்குறேன். இது கலைஞர் சேனை டாக்டிக்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. ஸ்டாலினை கொண்டுக்கிட்டு வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன ஸ்டெப்ஸு ஃபாலோ பண்ணாரோ, இளைஞர் அணின்னு கொண்டு வர்றது, அப்புறம் வந்து மேயராக கொண்டு வர்றது, ரூரல் டெவலப்மெண்ட்டு அது ஊரக அமைச்சராக கொண்டு வர்றது, அப்புறம் டெப்டி சீஃப் மினிஸ்டராக கொண்டு வர்றது, அப்புறம் மினிஸ்டர், இது அப்படியே சொல்ல அதே தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் வந்து எப்போ 1975 எமர்ஜென்சிலேருந்து நெருக்கடியிலேருந்தே வந்தவர். அதனால் அங்கே உள்ளவங்க எவ்வளோ பேர் இருந்தாலும் கூட பேரரசு அன்பழகன் இருந்து அதை ஆதரிச்சிட்டாங்க. அவர் ஸ்டாலின் வரட்டும், ஏன்னா கலைஞருடைய ஒரு இது இருக்குது, நமக்கு வந்துட்டோம், அவருக்கும் வயசாயிடுச்சு அப்படிங்கிறது. ஆனால் இந்த கட்டம் udhayanidhi வர்றதுங்கிறது அவரை புகுத்தப்பட்ட காலத்தில் இருந்த ஒரு சூழ்நிலை இப்போ இருக்குமாங்கிறது நான் டவுட் எனக்கு.
ஆனால் மக்களை சந்திக்கிறாரு, தேர்தலை நின்று வெற்றி பெறுறாரு, தொடர்ச்சியாக வெற்றி பெறுறாரு, பிரச்சாரங்களை மேற்கொள்கிறாரு.
இல்லை அது வேற, அது வேற. நீங்கள் ஆமாம் ஆமாம்,
அவர் பிரச்சாரம் மேற்கொண்ட தேர்தல் எல்லாமே திமுக பெருவாரியான வெற்றி பெற்றிருக்கு.
நீங்கள் உலக வரலாறுல பார்த்தீங்கன்னா யாருன்னா சதாம் ஹுசேனை காட்டி கொடுத்தோம், கூட உள்ளவன் தான் காட்டி கொடுத்தான் இங்கே இருக்காருன்ட்டு. இயேசுநாதன் அப்படி தான், கூட உள்ளவன் தான் காட்டி கொடுத்தான். ஜூலியஸ் சீசரை யார், புரூட்டஸ்னு கூட உள்ளவன் தான் கடைசியில் குத்துனான், யூடியூப் புரூட்டஸ்ன்னு. அவனுக்கு பதவி பணம் அப்படின்னு இருக்கும்போது எவனும் உண்மையை பேச மாட்டான். இப்போ நம்ம பேசுகிறோம்னா ஒரு ஆய்வின் அடிப்படையில் ஒரு நேர்காணலில் பார்ட்டியினுடைய நலனுக்கு ஆட்சியினுடைய நிலைத்தன்மைக்காக நம்ம சில இது இப்படி அப்படின்னு நம்ம பார்த்து பேசுகிறோம். அப்படி பார்க்கும்போது நம்ம உண்மையை சொல்லுவோம். உண்மையை வந்து ராவாக சொல்லாட்டாலும் கூட வெளிப்படையாக சொல்லாட்டாலும் கூட சில இது வந்து என்னென்னா, இந்த காலகட்டத்தில் துரைமுருகன் ஒரு முன்னுக்கு முன்பு முரணாக பேசிட்டார். இப்போ கடைசியில் பயங்கரமாக வாழ்த்து பேசினார். பழனி மாணிக்கம் எனக்கு நல்லா தெரியும், நம்ம தஞ்சாவூர், அவர் வந்து ஒன்று பேசினார். அவர் பேசினாரா இல்லைன்னா என்னென்ன, அவரெல்லாம் வந்து ஸ்பெண்ட் ஃபோர்ட்ஸு. இப்போ கரண்ட்டில் யாரும் இல்லை, யங்ஸ்டர்ஸ்ன்னு பார்க்கும்போது அவரெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் வாழ்ந்து முடித்தவர், முடிஞ்சு போச்சு. இப்போ இவருக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் ஒன்றும் தேவையில்லை.
இல்லை, அதுவும் ஒரு கேள்வியாக இருக்குல்ல. அதாவது நிர்வாகிகள் ஏற்றுக்கொள்கிறாங்க, எல்லோருமே ஏற்றுக்கொள்கிறாங்க, ஆனாலும் தலைமை இன்னும் அவரை அறிவிக்காமலே இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ஒருவேளை senthilbalaji வந்த பிறகு மாற்றலாம்னு
இல்லை, senthilbalaji அவரே ஏடிஎம்கேல இருந்தவர், திமுக
இல்லை, கொங்கு மண்டலத்தில் அவர் வருகைக்கு பிறகு திமுக ஒரு வலிமையாக இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல.
இல்லை வரட்டும், அவர் கொடுக்கட்டும். ஏன்னா கட்சியில் வந்து சேர்ந்தவர், ஒரு அமைச்சராக இருந்தவர், நிறையா பணமெல்லாம் வாங்கி இங்கே நல்லா ஹெல்ப் பண்ணார், கட்சியினுடைய இயக்கத்துக்காக பண்ணார். அதுக்கு ஒரு நன்றிக்காக ஒரு யாரையும் காட்டி எல்லாம் ஒன்றும் கொடுக்காம இருந்து ஏதோ அவர் சஃபர் ஆனார். அவர் தம்பி எல்லாம் கூட அரெஸ்ட் பண்ணாமல் பழைய இது கவர்மெண்ட்டில் எந்த அளவுக்கு அவருக்கு உதவி செய்யணுமோ கட்சிக்காரர் அமைச்சருங்கிறத செய்திருக்கிறாங்க. அப்போ வந்தார்னா அவருக்கு திரும்பி கொடுக்கறது அப்படிங்கிறது அது கட்சியினுடைய இஷ்டம், அரசாங்கத்தினுடைய இஷ்டம், அதுவும் முதலமைச்சருடைய ப்ரோரோகேட்டிவ். ஒருத்தர் அமைச்சராக அமைப்பதும் வெளியில் ஏற்றுவதும் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அவங்க என்ன பல்ஸை ஃபீல் பண்ணுறாங்க கட்சியில் உள்ள கேடரு அமைச்சர்களில். ஏன்னா வெளியில் ஒன்று பேசுவாங்க, உள்ளே ஒன்று பேசுவாங்க. இப்போ கலைஞர் கூட இருந்துட்டு தான் வைகோ வெளியில் போகும்போது 9 மாவட்ட செயலாளர் போயிட்டாங்க. அப்போ நீங்கள் 3வது இடத்துல இருந்தார் எனக்கு தெரியும். கலைஞர், பேராசிரியர், அடுத்தது வைகோ. அப்போ வந்து வேட்பாளர்கள் தேர்வுலாம் அவங்க இருந்தாங்க. அப்போ இங்கே வந்து என்னென்னா, என்னையை பொறுத்த வரைக்கும் 26க்கு பிறகு போடுறது தான் நல்லது அப்படின்னு என்னுடைய கருத்து. 26க்குள்ளே போடுறது அப்படிங்கிறது ஒரு சரியான முடிவாக இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த தேர்தல் முன்னாடி இது ஒரு பிரச்சார கருவியாக எதிரிக்கு கொடுத்துடக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதில் இவர் பேசும்போது என்ன சொன்னார் துரைமுருகன், எனக்கு கொடுத்தா வேண்டாம் நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. அது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டியது. இவர் எம்ஜிஆரால் வந்து வளர்க்கப்பட்டவர், கல்விக்கெல்லாம் உதவி செய்யப்பட்டவர், எம்ஜிஆருக்கு போகலை. இவர் கூட கலைஞரும் அண்ணாவுனால இவர் இங்கேயே இருந்துட்டார். ஆனால் வந்து அவர் சீனியர் மோஸ்ட் மேன், நல்லா பேசுவார் எல்லாம். அது மட்டும் இல்லை, ஒரு பெரிய வாக்காளர்கள் உள்ள கம்யூனிட்டியை சேர்ந்தவர் அவர். அப்படி இருக்கும்போது நம்ம பொறுத்த வரைக்கும் அவர் இப்போ வந்து என்னென்னா டைம் கிட்ட அதனால் வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கட்சிக்காரங்க பேசுகிறது, அமைச்சர் பேசுகிறது, பழனி மாணிக்கம் பேசுகிறது, மற்றவங்களாம் இவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. என்னப்பா பையனுக்கு கல்யாணம் பண்ணலையோ, சரி கல்யாணம் பண்ண வரவன் சும்மா இருக்க மாட்டான், இப்படி அப்படின்னு சொல்லிட்டு போவான். ஆனால் இவங்க தான் செய்யணும், பையனுக்கு எப்போ செய்யணும், வேலை பர்மனெண்ட் ஆகிடுச்சா, வருமானம் வருதா, இவனுக்கு அடுத்து என்ன, பொண்ணு படிச்சிருக்கேன், இப்படியெல்லாம் எல்லாத்தையும் பேரண்ட்ஸ் யூஸ் பண்ணணும். அது மாதிரி இப்போ என்னையை பொறுத்த வரைக்கும் இது மோஸ்ட்டு இன்அப்ரோப்ரியேட் டைம் என்னையை பொறுத்த வரைக்கும். ஆக்கலாம், ஆனால் 26க்கு பிறகு செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, விஜய் அந்தாண்ட வந்திருக்கிறாரு. அவர் வந்து இப்போ மாநாடு வந்து அக்டோபர் 20 நடத்த போகிறாரு. அதனால் என்ன ஆகிடுதுன்னா, இந்த அலைன்ஸை எப்படி ஆகும்னு சொல்ல முடியாது.
இப்போ 24 வந்து காங்கிரீட்டாக இருந்தது, இன்றைக்கும் திமுக வலுவாக இருக்கிறது, பலமாக இருக்கிறது, ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் இது அந்த வர்ஜியில் என்ன ஆகுது, திருமாவளவன் வந்து ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் வேணும்னு கேட்டிருக்காரு. அது சும்மா எடுத்துக்க முடியாது. ஏன்னா இதுவரையிலும் பேசுவாங்க. இப்போ காமராஜர் ஒரு ட்ரிப்பு பேசும்போது என்னன்னா, இந்த பெரிய குளம் பீல்மேடெல்லாம் கொடுத்தாச்சே, மற்றவங்களுக்கு கொடுத்தாச்சு, கேரளாவுக்கு கொடுத்தாச்சு, அது தமிழ்நாட்டை சேர்க்கணும் அப்படின்னு கேட்டது அவர் வந்து திரும்ப வேணும்லாம் சில இது கேட்டு வாங்கினார். அது மட்டும் இல்லை, முக்கியமாக மெட்ராஸ் ஆந்திரா கொடுத்தாரு, ஒத்துக்கிட்டார் அவர். ராஜாஜி சொன்னார், ஏன் நீ தான் ஒத்துக்கிட்ட அப்படின்னதுக்கு ஒன்றும் இல்லை, ஆந்திராவில் உள்ளவங்களாம் இருக்காங்க, அதனால் சரின்னு சொன்னேன்னு. அப்போ நீ ராஜபாளையம் இந்த மாதிரியெல்லாம் எடுத்துட்டு அங்கேயும் இருக்காங்க, கொடுத்துடலாமா அப்படின்னு கேட்டதும் உடனே திரும்பி அந்த டிவிஷன் கமிஷனில் இல்லை இல்லை மெட்ராஸ் வேணும் அப்படின்னு. அப்போ நீங்கள் என்ன அப்போ முதல்ல ஒத்துக்கிட்டு போனீங்களே, இப்போ மாற்றிட்டீங்களேன்னா, அது நேற்று சொன்னால் அது வேறு, இன்றைக்கி நான் சொல்கிறேன் அது வந்து கொடுக்க முடியாது, தமிழ்நாட்டுக்கு வேணும்னு சொன்னேன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வரலாறு. அது மாதிரி நிறைய பேர் என்ன மாறிடுவான். இது வந்து எலெக்ஷன் வச்சு செலக்ட் பண்ணுறது இல்லை பார்ட்டியில், அது வந்து செயற்குழு பொதுக்குழு அது என்ன செய்கிறோம் அவங்க இஷ்டம் கட்சியில். என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்ட் பார்ட்டி அப்படின்னு பார்க்கும்போது 2026 தேர்தல் முடிந்த பிறகு மீண்டும் திமுக வெற்றி பெற்ற பிறகு இவர்கள் என்ன செய்யலாம், அப்போ இவருக்கு டெப்டி சீஃப் மினிஸ்டர் கொடுக்கறதுக்கு தான். அதுக்குள்ளே எல்லாமே தெரிஞ்சு போயிடும். அதுக்கு முன்னாடி இதை பற்றி பேசக்கூடாது, நிறுத்திடணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
தொடர்ச்சியாக ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீனில் வந்துட்டாரு, மணிஷ் சிசோடியா வந்துட்டாங்க. ஆனால் செந்தில் பாலாஜிக்கு மட்டும் அந்த தீர்ப்பு வழங்காமல் அமலாக்கத்துறை வந்து பல்வேறு அழுத்தம் கொடுத்து உள்ளே வச்சிருக்கிறாங்கல்ல. ஆனால் ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்தவங்கெல்லாம் வெளியே வந்துட்டாங்க. இதற்கு பின்னாடி என்ன மாதிரியான அரசியல் இருக்குன்னு பார்க்குறீங்க?
இதை அவரையும் வெளியில் விட்டுருவாங்க. என்ன கேட்டிங்கன்னா, நான் பார்த்தா அதில் enforcementdirectorate வந்து அட்டர் ஃபெயிலியருங்க, அட்டர் ஃபெயிலியர். சுப்ரீம் கோர்ட்டில் வந்து என்னென்னா, கவர்மெண்ட்டை காட்டி கொடுக்கக்கூடாது என்பதற்காக நீதிபதிகளிலிருந்து ஒரு 6 மாதம் வச்சு வெளியில் இட்டாங்க. இடையில தேர்தல் நடக்கும்போது 24 கொஞ்சம் வெளியில் விட்டாங்க. அப்புறம் திரும்பவும் போனார். இப்போ அவர் ரிசைன் பண்ணிட்டார். என்ன பண்ணார்னா, என் மீது சாற்றப்பட்ட குற்றம் வந்து ஒன்றும் இல்லை, நான் நிரபராதி, தூய்மையானவன் அப்படிங்கிறது மக்கள் வாக்கு கொடுத்து சரிய பிறகு நான் வர்றேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு, நிதி அமைச்சராக இருந்த அந்த லேடியை, 3வது லேடி இன்றைக்கி டெல்லியில், அவங்கள சீஃப் மினிஸ்டராக இருக்க போகிறாங்க. இன்னும் 5 பேர் இருக்காங்க. சிசோடியா கூட வரமாட்டேன்ட்டார். முதலையே என்னை வந்து இந்த மாதிரி சொல்லிட்டதுனால அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னதே அவரும் சொல்லிட்டார், நான் வரமாட்டேன் அப்படின்ட்டார். இப்போ என்னென்னா ஹரியானாவில் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க, ஹரியானாவில் ஜெயிக்கிறதுக்கு. ஏன்னா அது பிஜேபிகிட்ட இருக்குது.
இல்லை, அதனால தான் பிஜேபி வந்து இவங்களெல்லாம் வெளியே விட்டுருக்குறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வர்றதுக்கு காரணமே காங்கிரஸ் உடைய அந்த வீரியமான பிரச்சாரத்தை தொய்வு பண்ணுறதுக்காண்டி தான் பாஜக திட்டமிட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலை வெளியே விட்டுருக்குறாங்க. ஏன்னா ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ண செந்தில் பாலாஜியை ஜாமீன் கூட கொடுக்காம இவருக்கு மட்டும் ஜாமீன் அப்படின்னு கேட்குறாங்க.
அதில் அது உண்மையிலே நீங்கள் சொன்னீங்கன்னா சில இது எவிடன்ஸ் இல்லையே தவிர அது நடந்ததெல்லாம் உண்மைதான், நிரூபிக்கப்படவில்லைங்கிறது இருக்குது. அந்த பேசிஸ் வச்சு கொடுப்பாங்க. அப்போ இவருக்கே 6 மாதம் ஆச்சே. அந்த இப்போ சீஃப் மினிஸ்டர் ஆகியிருக்காங்க டெல்லியில். அதிசயம் என்ன தெரியுமா சொன்னாங்க, 1 ரூபா காட்டுங்க, இந்த PMLAல சொல்கிறீல்ல, அந்த ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்டுன்னு சொல்கிறீல்ல, 100 கோடி ரூபா நீ குற்றச்சாட்டுற, 1 கோடி ரூபா நீ ப்ரூவ் பண்ணு. அதனால தான் நாங்கள் ப்ரூவ் பண்ணுறோம். அதனால தான் கபில் சிபல்லாம் பேசும்போது என்ன சொன்னார், நீ எஃப்ஐஆர் போடாமே தள்ளுறிய, எஃப்ஐஆர் போடு. ஏன்னு கேட்டால் நாங்கள் ஜாமீன் கேட்கறதுக்கு நீ என்ன குற்றம் சொன்னையோ அந்த கோட்டுறதை மறுத்து ஜாமீன் கேட்கறதுக்கு நீ இது போடணும், நீ எஃப்ஐஆர் போடணும். அதனால என்னென்ன சிஸ்டமே ஃபெயிலியருங்க, ஜஸ்டிஸ் சிஸ்டம் குட்டிச்சோறு. அது மட்டும் இல்லை, இப்போ ஒய்டி சந்திரசூடு அழைத்தார்னு சொல்லி பாரத பிரதமர் உள்ளே போயிருக்கிறார். இப்போ நம்ம சொல்கிறோம் இது ஒரு செக்குலர் டெமோக்ராட்டிக் சோசியலிஸ்டிக் ரிப்பப்ளிக் கண்ட்ரின்னு கான்ஸ்டியூஷனில் இருக்கு. இங்கே என்ன ஆயிடுச்சு, இந்த செக்குலரிசத்துக்கு எகென்ஸ்டாக இருக்குது. அப்படின்னா என்ன, இவர் கமிட்டடு. இப்போ இந்தியாவினுடைய அரசாட்சியை அரசே வந்து இந்துத்துவா பேஸ்டாக இருக்கணும். அரசுனுடைய மதம் எது, சமயம் எதுன்னா இந்துன்னு கொண்டுகிட்டு வரணும்னு கோரிக்கை வச்சிருந்தது. அதன் அடிப்படையிலே தான் செய்துட்டு இருக்காரு. இப்போ பிஜேபி கவர்மெண்ட்டெல்லாம் அப்படி வருது. அப்படி வரும்போது விநாயகர் சதுர்த்தி அப்போ இவர் அழைக்கப்பட்டு இவர் போயிருக்கிறாரு. அது வந்து என்ன, பிரசாந்த் பூஷன் வந்து கண்டபடி அதை பற்றி பேசி கீசி இவர் ரிசைன் பண்ணணும் போகணுங்கிறலாம் பேசினாங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து என்னென்னா ஜுடிஷியரி சிஸ்டம் வந்து ஒரு விதத்தில் இந்த எலக்டோரல் பாண்ட்ஸில் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அது ஒன்றே இது தடுத்துடணும், இதை விடக்கூடாதுன்னு சொன்னப்போ ரொம்ப நல்லா இருந்தது. அதெல்லாம் படிப்படியாக ஸ்ட்ரிக்டாக இருந்தார். இப்போ கேள்விக்குறியார். இதே மாதிரி தான் ஒரு கேஸில் நல்லா இருக்குது, ஒரு கேஸில் இல்லை. நீங்கள் சாரதா சிட்ஃபண்டு கேஸில் பிஜேபியில் எம்பி பெங்காலில் சேர்ந்த பிறகு உடனே கேஸ் அவுட்டு. அது மாதிரி இதில் எதிர்கட்சியில் இருந்தால் உடனே கேஸ் பாயுது. இப்போ dmk பொறுத்த வரைக்கும் ரொம்ப கார்டியலாக இருக்கிறாரு. இதே udhayanidhi 2 முறை பிரைம் மினிஸ்டர் போய் பார்த்துருக்காரு, 2 முறையும் தனியாக தான் பார்த்து சந்திச்சிருக்கிறாரு. அதனால் வந்து ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க வெளியில். அது மட்டும் இல்லை, ரூபாய் 100 ரூபா வெளியிடும்போது இவர் வந்தார், டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து பார்த்தாலாம் பேசினார். அதனால் நம்ம வந்து இது டெக்னிக்கல் ரீசன் அப்படி தள்ளி போடுறாங்க தவிர இது ஒன்றும் இல்லை. அவர் நிச்சயம் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன் திமுக.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.